Hi friends, welcome to Vidya Soban vlogs. நேத்திக்கு கதையோட தொடர்ச்சியை கேட்கலாம். திரிஷாவும் கௌதமும் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து பஸ் ஸ்டாண்ட் வந்து வேறு ஊருக்கு போய் பஸ் ஏறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் திரிஷா மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது, எங்கேயாவது யார்கிட்டயாவது மாட்டிடுவோமா அப்படின்னு. அப்படி இவங்க யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டாங்களா அப்படிங்கிற தொடர்ச்சியை இன்னைக்கு கேட்கலாம். கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் இருபத்தி ஆறு. மனதில் இருப்பவன் எவனோ அவனே மணவாளன் என்ற கொள்கை பிடிப்போடு பேருந்து ஏறினாள் காதலனுடன் திரிஷா. பேருந்து ராஜபாளையத்தை தாண்டி சென்று கொண்டிருக்க திரிஷாவின் அப்பாவால் தன் வீட்டில் ஏற்படும் அசம்பாவித காட்சிகளை கௌதம் கற்பனை செய்த காட்சிகள் அவன் மனத்திரையில் ஓட கண்களில் கண்ணீர் வடிய துவங்கியது. இதனை கண்ட திரிஷா, ஏண்டா என்ன கௌதம் என்றவளுக்கு கண்ணீரை மட்டும் பதிலாக தந்தான். அவள் தன் துப்பட்டாவால் அவன் கண்ணீரை துடைத்து கொண்டே அவனது தோளில் சாய்ந்தாள். அவன் கையை இறுக பற்றினாள். அவனது கண்களில் வடிந்த கண்ணீர் விடை பெற்று சென்றது. தோளில் படுத்திருந்த திரிஷாவின் கண்களை பார்த்தவன் அவள் பார்வையில் தெரிந்த காதல், அவள் பார்வையில் தெரிந்த உண்மை, அவள் பார்வையில் தெரிந்த நம்பிக்கை, அவள் பார்வையில் தெரிந்த துணிச்சல் ஏன் நம்மிடம் இல்லை என்று சிந்திக்க புரிதலோடு அவன் உடலில் புகுந்தது வீரம். காலை ஏழு முப்பது மணிக்கு சங்கரன்கோவில் சரக டிஎஸ்பி அன்பின் உத்தரவின் பேரில் திருவேங்கடம் காவல் நிலையத்தின் எஸ்ஐ தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கௌதம் வீட்டை சுற்றி வளைத்து நிற்க எஸ்ஐ வீட்டுக்குள் சென்று சிங்காரத்திடம், என்னையா உன் மகன் எங்கே? சிங்காரம், ஐயா தெரியாதியா, இது நடந்ததே அந்த பிள்ளையின் அப்பா வந்த பிறகுதான் எங்களுக்கே தெரியும் என்றவரிடம் மேற்கொண்டு விசாரணையை தொடர்ந்தார் உதவி ஆய்வாளர். காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு நாசி துவாரங்களை முத்தமிட்டு சென்ற மண் வாசனையும் கட்டிடங்களில் கண்ணீராக வடிந்து கொண்டிருந்த நீரும் மழை பெய்து அடங்கிய தடங்கள், குளிரை தழுவிக்கொண்டு மேனியை சிலிர்க்க வைக்கும் வீசும் காற்று, கார்மேகம் அலைமோதிய மின்னல் விளக்கேற்றி வெடிபோல் இடி வரவேற்க, மரக்கிளை மழைத்துளி பூத்தூவ, பதின்பருவ வல்லின கொடியிடையால் பேரழகி திரிசா பார்த்த வானமும் கண் சிமிட்டும் வானவில் கண்ணாலே அசைந்தாடும் தேர்போல் மெல்ல வரும் பொன்னான மான்னடை அழகில் தடுமாறி அசைந்தாடும் மரக்கிளைகள் காதலர்களை வரவேற்க வந்தடைந்தனர் கூடலூர். காலை ஒன்பது மணிக்கு வந்து விசாரணை நடத்திய காவல் ஆய்வாளர் கௌதம், சிங்காரம், வடிவுக்கரசி, வடிவுக்கரசி அண்ணன்கள் மூன்று பேர் மீது பிற்பதிவு செய்யப்பட்டது. பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பெண்ணை கடத்தியதாக இபிகோ பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஆறு மற்றும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு ஏ, எதிர்த்தரப்பினரை வன்முறை செய்து தாக்க முயன்றதாக இபிகோ முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் கொலை முயற்சி இபிகோ முன்னூற்றி ஏழு ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
காலை ஒன்பது பத்து மணிக்கு கம்பீரமான கல்கட்டிடத்தை மூடிக்கொண்டிருந்தது. சிமெண்ட் ஆஸ்பட்டாஸால் சீட்டுகள் போடப்பட்ட ஆங்கிலேயர் கட்டிய கட்டிடம் என்பதை உணர்த்தியது. பத்துக்கு பத்து பத்துக்கு பத்துக்கு இரண்டு அறைகள், வீட்டு முன்னால் பனைமட்டையால் சுவர் எழுப்பி ஓலை கூரை வேயப்பட்ட பத்துக்கு பதினொன்று அறையும் கொண்ட சிறு வீடாக இருந்தது ரவியின் வீடு. காலை பத்து மணியைப் போல மாலை நான்கு மணிக்கு பையனை கூட்டிட்டு வரவில்லை என்று சொன்னால் கிளை சிறையில் அடைப்பதற்கு சான்ஸ் இருக்கு. என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நாலு மணிக்கு பையனை திருவேங்கடம் காவல் நிலையத்திற்கு கூட்டிட்டு வார, இல்லையெனில் எல்லாத்தையும் லாடம் கட்டி போடுவேன், சொல்லி போட்டேன் பார்த்துக்கோ என்று மிரட்டல் விடுத்து சென்றார் துணை உதவியாளர். மாலை நான்கு மணி. திக் திக் திக். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் பண்ண தப்புக்கு அந்த பெத்தவங்க என்ன பண்ணாங்க? இப்போ அவங்க அப்பா எங்கே போய் பையனை தேடுவார், யார்கிட்ட விசாரிப்பார் அப்படிங்கிற கதை எல்லாத்தையுமே அடுத்த தொடர்ச்சியில் கேட்கலாம். இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதையோட எல்லா பாகங்களோட லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.